சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியின் 112வது ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை வண்ணாரப்பேட்டை சஞ்சீவராயன் கோவில் தெருவில் அமைந்துள்ள நடுநிலைப் பள்ளியின் 112வது ஆண்டு விழா பள்ளி தலைமை ஆசிரியர் சாந்தகுமாரி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளி மாணவ மாணவிகள் கண்கவரும் வகையில் நடனமாடி அசத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக IAS அதிகாரி ஆபிரகாம் ஜூடாக் செபாஸ் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். பின்னர் வசந்த் தொலைக்காட்சிக்கு பிரத்யேகமாக பேட்டியளித்த தலைமை ஆசிரியர் கலா சாந்தகுமாரி, இந்த பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு அரசின் சலுகைகளையும் உயர்கல்விக்கான வழிகாட்டுதல்களையும் பெற்றுத் தருவதாக கூறினார்.
நம்முடைய பள்ளி வந்து சென்னை மாநகராட்சி பள்ளி. இந்த பள்ளியில் பயின்ற மாணவர்களுக்கு வருங்காலத்தில் அவருடைய கல்வி பணி கல்வி சிறக்க அரசு வழங்கும் அனைத்து உதவி பொருள் நலத்திட்ட உதவிகள் மற்றும் ஸ்காலர்ஷிப் எல்லாமே எங்கள் பள்ளியில் நாங்கள் மாணவர்களுக்கு பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அரசின் வழிகாட்டுதலோடு எல்லா பணிகளும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உயர்.